மலேசியாவில் குரங்கம்மை நோய் தொற்று சம்பவங்கள் இதுவரை பதிவாகவில்லை, சுகாதார அமைச்சர் தகவல். பள்ளி பேருந்தில் மாணவிகளை வீடியோ எடுத்து தேவையில்லாத படவிளக்கம் வைத்த ஓட்டுநர் கைது. 26 ரிங்கிட் 60 சென்னுக்கு பதிலாக தவறுதலாக 2660 ரிங்கிட் செலுத்திய வாடிக்கையாளர் மீத பணத்தை திரும்ப பெற்றார். மனைவியால் மன அழுத்தம், சிப்ராங் பிராயில் 19 வயது இளைஞர் தற்கொலை. அமெரிக்காவில் அறுவை சிகிச்சையின் போது மண்ணீரலுக்கு பதிலாக கல்லீரலை அகற்றிய மருத்துவர், வழக்கு தொடுத்தார் மனைவி.
எம்பாக்ஸ் எனும் குரங்கம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என 46 பேரிடம் மேற்கொண்ட பரிசோதனையின் முடிவுகள் நெகட்டிவ் எனும் எதிர்மறையான முடிவுகளை கிடைத்திருப்பதாக சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தியது. அதன் அடிப்படையில் இவ்வாண்டு இதுவரை யாரும் குரங்கம்மையால் பாதிக்கப்படவில்லை என்று சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் கூறினார். மலேசியாவில் கடந்த ஆண்டு பதிவான அதிக கடுமையற்ற கிளேட் 2 ரகத்தைச் சேர்ந்த 9 குரங்கம்மை பாதிப்புகள் மட்டுமே இதுவரை இறுதியான பதிவாகும் என்றார் அவர். கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட 5.2 மில்லியன் பயணிகளிடம் அனைத்துலக நுழைவாயில்களில் சோதனைகள் நடத்தப்பட்டன. அந்த சோதனையிலும் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்பது தெரியவந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
SPM, STPM, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் 6 பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா? உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக MIED scholarship பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
மாணவர்களை உட்படுத்தி சர்ச்சைக்குரிய வீடியோக்களை டிக்டாக்கில் பதிவேற்றி வைரலான பள்ளி பேருந்து ஓட்டுநர் கைதாகியுள்ளார். 24 வயது அவ்விளைஞர் சிம்பாங் ரங்காமில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டதை ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் உறுதிப்படுத்தினார். வீடியோக்களை டிக்டாக்கில் பதிவேற்ற அவர் பயன்படுத்தி வந்த கைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. 6 லட்சம் பின் தொடர்பாளர்களை வைத்துள்ள அவ்வாடவரின் டிக்டாக் பதிவில் பள்ளி மாணவிகளின் வீடியோவோடு தேவையில்லாத வாசகம் கேப்ஷன் இடம்பெற்றிருந்தது. ஹரினி கிரஷ் கித்த பாட் ஹோம்ஒர்க் என்ற இடத்திற்கு சற்றும் பொருந்தாத வாசகத்தை அவர் வைத்துள்ளதால் எக்ஸ் தளம் வரை நெட்டிசன்கள் கொதித்து வருகின்றனர். ஊரார் வீட்டு பிள்ளைகளை வீடியோ எடுத்து இப்படித்தான் அநாகரிகமாக கேப்ஷன் போடுவதா என இணையவாசிகள் அவரை கருத்துகளால் வெளுத்து வாங்கினர். இது மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ நான்சி ஷூக்ரி வரை சென்றுவிட்டது.
அவ்வாடவரின் செயல் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்பதோடு அதனை நியாயப்படுத்தவும் கூடாது என அமைச்சர் கடிந்து கொண்டார். எனவே அது குறித்து உடனடியாக போலீசில் புகார் செய்யுமாறு சிறார் மேம்பாட்டுத்துறையை அமைச்சர் உத்தரவிட்டார். சிறார்கள் மீதான பாலியல் வன்கொடுமை புலன் விசாரணைக்கு பொறுப்பான ஜொகூர் IPK D11 பிரிவுடன் அமைச்சு ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் நென்சி கூறினார். தனது கடையில் வாங்கிய நாசிலமாக்களுக்கு 26 ரிங்கிட் 60 சென்னுக்கு பதிலாக 2660 ரிங்கிட்டை செலுத்திய வாடிக்கையாளரின் மீதி பணத்தை திருப்பித் தந்த விற்பனையாளருக்கு பாராட்டு பெருகி வருகிறது. சிலாங்கூர் பெட்டாலிஞ்சயாவில் அமைந்துள்ள நாசிலமா கடையில் பெண் ஒருவர் 26 ரிங்கிட் 60 சென்னுக்கு நாசிலமா சாப்பிட்டுள்ளார். ஆனால் QR குறியீட்டு வழியாக செலுத்திய பணமோ 100 மடங்கு அதிகமாகும். எனவே சம்பந்தப்பட்ட விற்பனையாளர் அந்த வாடிக்கையாளரிடம் மீதி பணத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என முடிவு செய்து இது குறித்து சமூக ஊடகத்தில் பதிவு செய்தார். CCTV படக்கருவியின் ஸ்கிரீன்ஷாட்டையும் பகிர்ந்து அந்த வாடிக்கையாளரை தேடி கண்டுபிடிக்க உதவி கேட்ட நிலையில் அவர் அடையாளம் காணப்பட்டார். சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளரிடம் அந்த உணவக விற்பனையாளர் மீதி பணத்தை வழங்கியதையும் சமூக ஊடகத்தின் வாயிலாக உறுதிப்படுத்தினார்.
செபராங் பராயில் வெளிநாட்டவர் ஒருவர் வாகனத்தின் சீட் பெல்ட்டால் சுயமாகவே கழுத்தையும் உடலையும் நெரித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் மன அழுத்தத்தை எதிர்நோக்கியதே இந்த தற்கொலைக்கு காரணம் என செபராங் பராய் வடக்கு மாவட்ட காவல்துறை உதவி கமிஷனர் அனுவார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். பொது மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து முதற்கட்ட விசாரணையில் புரோடுவா அக்சியாவில் அந்த 19 வயது இளைஞரின் கழுத்து மற்றும் உடல் பின் சீட் பெல்ட்டில் சிக்கிய நிலையில் கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் இறந்த ஆடவர் அடிக்கடி மனைவியுடன் தொலைபேசியில் சண்டை போடுவதை அவரது சக ஊழியர்கள் கேட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனிடையே கடந்த 3 நாட்களுக்கு முன்தான் கோலாலம்பூரில் இருந்து வந்த அந்த ஆடவர் வாகனம் கழுவும் இடத்தில் பணியில் சேர்ந்திருக்கிறார்.
ஜொகூர் குளுவாங் கம்போங் காஜாவில் நேற்றிரவு ட்ரெய்லர் லாரி மோதி ஆண் யானை உயிரிழந்தது. ஜலான் ஸ்ரீ திமோரில் இரவு 10:45 மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் 53 வயது ட்ரெய்லர் ஓட்டுநர் காயமின்றி தப்பினார். மர்சிங்கிலிருந்து கஹாங் திமோரை நோக்கி ட்ரெய்லர் வந்து கொண்டிருந்தது. அப்போது இடப்பக்க சாலையிலிருந்து திடுதிடுப்பென அந்த காட்டு யானை சாலையை கடந்ததால் லாரியால் மோதப்பட்டு சம்பவ இடத்திலேயே மாண்டு போனது. ஜோஹர் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா துறையான பெர்ஹிலிதான் உதவியுடன் யானையின் சடலம் அப்புறப்படுத்தப்பட்டது. வாகனத்தை கட்டுப்படுத்த தவறி விபத்தை ஏற்படுத்தியதன் பேரில் ட்ரெய்லர் ஓட்டுநர் விசாரிக்கப்படுகிறார்.
அமெரிக்காவில் கடந்த மாதம் மரணமடைந்த 70 வயது முதியவரின் குடும்பம் மருத்துவர்களின் கவனக்குறைவே அதற்கு காரணம் என கூறி வழக்கு தொடுத்துள்ளது. புளோரிடா மாநிலத்தில் அறுவை சிகிச்சையின் போது தவறான உடல் உறுப்பை நீக்கிவிட்டதே 70 வயது வில்லியம் பிரையனின் மரணத்திற்கு காரணம் என கூறி மனைவி பெவர்லி வழக்கு பதிவு செய்துள்ளார். திடீரென இடது பக்க இடுப்பில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவருக்கு அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும், இல்லையென்றால் உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்றும் மருத்துவர்கள் எச்சரித்தனர். பிரையனின் மண்ணீரல் வழக்கத்தை விட 4 மடங்கு அதிக சேதாரத்தை கொண்டிருப்பதாகவும் உடலின் மற்ற பாகங்களுக்கும் நோய்க்கிருமி பரவும் ஆபத்திருப்பதாகவும் மனைவியிடம் தெரிவிக்கப்பட்டது. முதலில் தயங்கிய அந்த வயோதிக தம்பதி பின்னர் ஒப்புக்கொண்டனர். ஆகஸ்ட் 21ஆம் தேதி கட்டியை அகற்றும் அறுவை சிகிச்சையும் நடந்துள்ளது. ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பிரையன் துரதிருஷ்டவசமாக இறந்துவிட்டார். இறந்த பிறகே அவரின் உடலிலிருந்து உண்மையில் நீக்கப்பட்டது கல்லீரல், மண்ணீரல் அல்ல என அதிர்ச்சி தகவல் வெளியானது. இந்நிலையில் இறந்து போன கணவருக்கு நீதி கிடைக்க வேண்டி மனைவி வழக்கு தொடுத்துள்ளார். தவறு செய்த மருத்துவர் இனி மற்ற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடாது என பெவர்லி வழக்கு மனுவில் கூறியுள்ளார்.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11இலிருந்து 16 September வரை.
போலீசால் தேடப்படும் கொள்ளை கும்பலைச் சேர்ந்தவன் என நம்பப்படும் ஆப்பிரிக்க நாட்டு ஆடவன் சிலாங்கூர் பூச்சோங்கில் சுட்டுக் கொல்லப்பட்டான். பூச்சோங் ஜெயாவில் உள்ள அடுக்குமாடி வீட்டில் நேற்றிரவு போலீசாருக்கும் அவனுக்கும் இடையில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் அவன் உயிரிழந்தான். மனாரா KLH-இன் 9வது மாடியிலிருந்த சந்தேக நபரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீஸ் சரணடையுமாறு அவனை அறிவுறுத்தியது. தனியாக இருந்தவன் போலீசுடன் ஒத்துழைக்காமல் ரிவால்வர் துப்பாக்கியால் போலீஸை நோக்கி இருமுறை சுட்டான். இதனால் போலீசும் திரும்பிச் சுட வேண்டியதாயிற்று என புக்கிட் அமான் தெரிவித்தது. அவ்வீட்டிலிருந்து 2 பாராங்கத்திகள், போலி கார் பதிவு எண் பட்டை, கள்ள நோட்டுகள் வைக்கப்பட்ட பை ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவனிடமிருந்த ஐநா அகதிகள் அட்டையும் போலியானது. சுட்டுக் கொல்லப்பட்டவன் 2018 முதல் நாட்டில் சுடும் ஆயுதங்கள் ஏந்தி கொள்ளையிட்டு வரும் ஆப்பிரிக்க கும்பலைச் சேர்ந்தவன் ஆவான். அவனது சகா ஒருவன் ஆகஸ்ட் 20ஆம் தேதி சுபாங் ஜெயாவில் சுட்டுக் கொல்லப்பட்டான். மேலும் மூவர் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஜப்பானிய நாட்டவரை கொள்ளையிட முயன்ற போது கைதாகினர்.